வணக்கம் வணக்கம் வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை, நெஞ்சார்ந்த நன்றிகளை. இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி 18 முதல், ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்கள், 108 நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்குறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பாக பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த 108 நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம். பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனால் இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி பகவானுடைய வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு கும்பராசிக்கு. கும்பராசி நேர்களே, கண்டிப்பாக வம்பாக உங்களை விட்டு போக மாட்டேன், வம்பா நிற்கிற பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு கண் முன்னால பார்க்க போறீங்க. கண் முன்னாடி அதெல்லாம் நீர் அப்படியே விலகி விட்டு விலகி ஓடப்போகுது. கும்பராசிக்காரவர்கள் நினைத்த காரியங்கள், மனதில் நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய இந்த 108 நாட்கள், 108 நாட்கள் ஒரு சிறப்பான நாட்கள், ஒரு முன்னேற்றமான நாட்கள், உயர்வான நாட்கள், உறுதியான நாட்கள். ஏன்னா சனியுடைய உக்ர இயல்பான பார்வை, உக்கிரகமான பார்வை வக்ரமானால் குறையும், தடைகள் நீங்கும். ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவது சாதிக்கக்கூடிய நிலை உருவாக்கும். ஆக சனி பகவான் முதலில் கும்பராசியில் இருந்து மூன்றாம் பார்வையாக உறவுகள் மூன்றாம் பார்வையாக மேசராசியை பார்ப்பதால், மூன்றாம் இடத்தை மேசராசியிலிருந்து மூன்றாம் இடத்தை முதல் பார்வையாக பார்ப்பதால், அதாவது உடம்புல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம், ஒரு தெம்பு, ஒரு முன்னேற்றம், ஒரு உணர்ச்சி பூர்வமாக எதையும் பார்த்துரும், எதையும் சிந்திச்சிருவோம். இது வரைக்கும் தைரியம் குறைஞ்சிருந்தாலும் அந்த தைரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய, சாதிக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒவ்வொன்றும் சிந்தித்து பார்த்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல வெற்றியான காலத்தை உருவாக்கக்கூடியதான் இந்த சனியுடைய வக்ரம்.
ஆக பூமி, இடம், வியாபாரம், பூமி, இடம், தோப்பு, துறவுகள், வியாபாரம், வாகன தொழில் இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய இருக்கும். போக்குவரத்து, வாகன தொழில் இதெல்லாம் ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்க சகோதரர்கள் இப்போ ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். போக்குவரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில ஒரு எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வருமானங்கள் அதிகப்படும். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய நிலை உருவாக்கும். அதாவது தொழிலே இல்லை, என்ன வியாபாரம் இல்லை, வருமானம் இல்லை சொல்லக்கூடாது, விறுவிறுப்பா தொழில் வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவது இந்த 108 நாட்கள் சனி வக்ரமாக இருக்கக்கூடியது. ஆனி 18 முதல் கார்த்திகை 1 வரை இது ரொம்ப அற்புதமான நல்ல முன்னேற்றமான காலத்தை உருவாகும். சனி வக்ரகம் உக்ரகத்தை குறைப்பதுதான் வக்ரம். சனியிட உக்ரத்தை குறைப்பதுதான் வக்ரம். அப்ப கெட்ட பார்வை விலகி நல்ல பார்வை. ஏய், மனுஷனுக்கு நல்ல புத்தி வந்துச்சு அன்னைக்கு தாயா, இவ்வளவு நாள் இந்த மாதிரி பிரச்சனை பிடிவாதமா இருந்தானையா, அந்த பிடிவாதம் இன்னைக்கு போயிடுச்சே, பலவான நல்ல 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 ஒரு ஒத்துழைப்பு, நல்ல ஒத்துழைப்பு, அவன் ஒத்துழைப்பு நல்ல ஒத்துழைப்பா, பரவாயில்லப்பா மாறிட்டான். அப்படியெல்லாம் எதிரியா தொல்லை பண்ணிக்கிறதும் மாறி நல்லது செய்யக்கூடிய நிலை உருவாகும். புத்தி இழந்தவர்களுக்கெல்லாம் புத்தியை கொடுத்து உங்க தொழிலுக்கு வருமானத்துக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை உருவாகும். இடைஞ்சல், அப்படிப்பட்ட இடைஞ்சல், எங்கே போனாலும் இடைஞ்சல், மன வருத்தம், வேதனை, பிள்ளைகளால் பிரச்சனை, இப்படி எத்தனையோ பிரச்சனை. ஆக கும்பராசிக்கு அடுத்த பார்வை வந்து ஏழாம் பார்வை. கும்பத்திலிருந்து ஏழாம் பார்வை, ஏழாம் இடத்தை பார்ப்பது. அப்ப கணவன் மனை பிரச்சனைகள், கும்பராசி கணவன் மனை பிரச்சனைகள் கடுமையா இருந்திருக்கும், அதெல்லாம் குறைஞ்சிடும். குடும்பத்தில் கணவன் மனைவியில பிரச்சனை குறைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனை பூமியில, அம்மா ஒரு பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும், தகப்பனார் ஒரு காரியத்தை பண்ணணும்னு நினைப்பாரு, நான் ஒரு கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஒன்று ஒரு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்க, எனக்கு தெரியும் அப்படிம்பாரு. இதில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அதிகப்படும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, நீ சொல்கிற மாதிரி செய்யறதா நான் எதுக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, நீ சொல்கிற மாதிரி செய்யணும்னா நான் எதுக்கு இங்கே, நீ ஏன் செஞ்சுக்க, நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு குடும்பத்துக்கு என்ன செய்யணும் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன், நீ இடையில அது இதுன்னு சொல்லாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். கண்டிப்பாக குடும்ப மகிழ்ச்சிக்கு ஏற்படும். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனையை கூட்டு தொழில் சிறக்கும். வர்த்தகங்கள், வியாபாரங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள், பூமி, இடம், வாசல், எஸ்டேட் தொழில்கள், தோப்புகள், இந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். வாகன தொழில் சிறப்பாக இருக்கும். போக்குவரத்து, கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்து சனி வக்ரம் பெற்று ஏழாம் பார்வைக்கு அடுத்து 10ஆம் பார்வையாக 10ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 10ஆம் இடத்து தொழில் சாணத்தை பார்க்குறார் வக்ரமா. அப்போ இயல்பாக 10ஆம் இடத்து சனிபகவான் பார்க்கும்போது அந்த தொழிலில் கொஞ்சம் மந்தங்கள், தாமதங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது தாமதங்கள் இருக்கிறது, அதெல்லாம் மாறிடும். ஒரு தொழிலில் ஒரு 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 மனிதரை பார்த்து ஒரு அந்த தொழிலுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அது தடைப்பட்டிருக்கும். அப்புறம் அவரே வந்து அந்த தொழிலுக்கான ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருவார். இப்போ தடைப்பட்ட தொழில்கள் நீங்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில் பெருகும், தொழில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும், விறுவிறுப்பாக முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். 10ஆம் பார்வை என்பது தசமஸ்தானத்தை ஜென்மத்தில் வக்ரகமாக பார்ப்போது சனியோட உக்ரகம் குறைந்து யோகங்கள் அதிகப்படும், தொழில் யோகங்களை அதிகப்படுத்தும், தொழில் முன்னேற்றங்களை அதிகப்படுத்தும், புதிய திட்டங்கள், தொழில் திட்டங்கள் வெற்றி பெறும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? மனுஷன் ரொம்ப மோசமான புத்தியிலிருந்து கொஞ்சம் குறைகிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போதான் பார்த்து காரியம் சாதிக்க முடியும். அந்த மாதிரி தான் ரொம்ப கோபத்தோடு இருக்கக்கூடிய காலத்தில் எதுவும் சாதிக்க முடியாது. கோபம் குறைஞ்ச உடனே இப்போ அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம், அப்படியா சரிப்பா செஞ்சிடலாம், அந்த மாதிரி தான். அப்பா ரொம்ப கோபமாக இருந்தால் ஒன்றும் அவர்கிட்ட கேட்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் சனி வந்து இயல்பான உக்ரகத்திலேருந்து வக்ரமாகும்போது உக்ரகம் குறையும், அப்போ நன்மைகள் நடக்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஆக கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக எங்கும் எதிலும் வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியம் வெற்றி பெறுவது. ஏழாம் பார்வையாக கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். கூட்டு தொழில் பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக தீரும். 10ஆம் பார்வை 10ஆம் இடத்துல இருக்கும்போது வியாபாரம், தொழில், பதவி, வேலை வாய்ப்பு எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஏன்னா உங்கள் தனிப்பட்ட தசாபுத்திகள்னால மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசாபுத்தி நல்ல பலன்கள் மாறுபட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் உங்களை எல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரமும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்படி தான் உங்கள் ஜாதகத்தை கணிக்க போகிறேன். அப்போ பலன்கள் தப்புவதற்கு வாய்ப்பே கிடையாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.